வாழ்க்கை சிறகில்லாத பறவைக்கு சமம். பறவைக்கு அழகு சிறகு, நமக்கு அழகு சிரிப்பு என சொல்லி இந்த மாலை நேரத்தை ஒரு அழகிய சிரிப்புடன் தொடங்குவோம். பண்டிகைகளிலும் விழாக்களிலும் மகிழ்ச்சியை தந்தது எயிட்டிஸ் கிட்ஸ் காலமா டூ கே கிட்ஸ் காலமா என்கிற தலைப்பில் என்னை போன்ற கிட்ஸை வைத்து பேச வைத்த நம் chennai ஆரநாட்டு வேளாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என் இன சொந்தங்களாக கூடியிருக்கும் உறவினர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பட்டிமன்ற நடுவரையா அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து என் வாதத்தை தொடங்குகிறேன்.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையா?
எயிட்டிஸ் கிட்ஸ் காலம்தான் மகிழ்ச்சியை தந்தது. இதில் ஐயமும் இல்லை, ஆச்சரியமும் இல்லை. ஒய்யார கொண்டையாம் தாளம் பூவாம் உள்ளே இருக்குதாம் ஈரும் பேனாய் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இருக்கு இந்த டூ கே கிட்ஸ் பொழப்பு. வெளியெல்லாம் பார்க்கறதுக்கு பல பலன்னு இருக்கு இந்த டூ கே கிட்ஸ் வாழ்க்கை. உள்ள போய் பார்த்தாதான் தெரியுது அம்பட்டும் இம்சை. ஏன் சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு என்னையவே எடுத்துக்கோங்களேன். காலையில எந்திரிச்சு, அச்சோ காலையில எந்திரிக்கிறதே அம்மா அப்பா கிட்ட இருந்து திட்டு வாங்கிட்டு தான். சுப்ரபாரதமே எனக்கு அதுதான். ஏன்னா இருபது கிலோமீட்டர் தூரம் உள்ள ஸ்கூலுக்கு போனோம். சரி, ஏதாவது கொஞ்ச நேரமாச்சுன்னா போதும் எங்க அம்மா ஆரம்பிச்சிருவாங்க, ஸ்கூலுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டுறேன்னு தெரியுமா அப்படின்னு வேற. ஆனா எண்பதுகளில் பிறந்தவர்களுக்கு அப்படியா நடுவர் அவர்களே? நட்ரா நட் நட்
சபாஷ் சபாஷ், உண்மைதான். ஏன் எங்க அப்பா ஆரம்பிச்சிடுறாரு, அதுக்கப்புறம் அவங்க தாத்தா அது அவர் பெரிய சுப்பிரபாதமே பாடிடுறாரு.
ஆனா எண்பதுகளில் பிறந்தவர்களுக்கு அப்படியா? நட்ராஜா பஸ் சர்வீஸ் தான், மஞ்ச பையில மணி பரிசு அம்புட்டு தான். வழக்கமான வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருந்தது எண்பதுகளில் பிறந்த குழந்தைகள் தான் நடுவர் அவர்களே. நானும் போனா போதா கேக்குறேன், இந்த எதிரில் உட்கார்ந்துருக்காங்களே திருவிழால காணாம போன மாதிரி டூ கே கிட்ஸுக்கு பேச எந்தெந்த பண்டிகைகளுக்கும் விழாக்களுக்கும் இந்த டூ கே கிட்ஸ் போயிருக்காங்களாம்?
ஏப்பா எல்லாம் மூஞ்சி மூ நம்ம நாலு மூஞ்சியும் திருவிழால காணா போன மாதிரி தான் இருக்குது. பார்த்தா அப்படி தான் இருக்குது. சேலத்துலேருந்து ஒன்று திருவிழால காணா போய் இங்கே வந்துருச்சு. இது பாரு, மூணையும் பாரு, என்னடா இந்த புள்ள இப்படி பேசுதே, நம்ம என்ன ஆவோமோ தெரியலேன்னு உட்காந்துருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை கூட பரதநாட்டிய கிளாஸ் இருக்கு, சிலம்பம் கிளாஸ் இருக்கு, அந்த கிளாஸ் இருக்கு, இந்த கிளாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இல்லைன்னா ஸ்கூல்ல கொடுக்குற ப்ராஜெக்ட் ஒர்க்கு அதையும் இதையும் வெட்டி ஒட்டவே நேரம் சரியா இருக்கு. மகிழ்ச்சி எங்கையா வரும் டூ கே கிட்ஸுக்கு?
ஆனா எண்பதுகளில் பிறந்தவர்களுக்கு லீவ் விட்டாலே போதும், அத்தை வீட்டுல மூணு நாள், தாத்தா வீட்டுல பத்து நாள், பெரியப்பா சித்தப்பா மாமா வீட்டுக்கு பத்து பத்து நாள் போன தலைமுறை எயிட்டிஸ் கிட்ஸ். அப்பெல்லாம் வீட்டு விசேஷங்களுக்கு பந்தி பரிமாறி டம்ளர் வச்சு தண்ணீர் ஊத்துற எயிட்டிஸ் கிட்ஸ் சொகத்தை இந்த நூடுல்ஸ் தலைக்கு தலைமுறைக்கு தெரியுமா? அப்புறம் எங்கு எல்லாம் மகிழ்ச்சி ஆகிறது? முழு பூசணிய சோத்துல மறைக்கிறாங்க நடுவர் அவர்களே. திரும்ப திரும்ப சொல்றேன், அப்பெல்லாம் தீபாவளிய நூறு நாள் இருந்து எண்ணிக்கிட்டே வந்து இன்னும் பத்து நாள் தான் இருக்கு, இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு அப்படின்னு கொண்டாடின எயிட்டிஸ் கிட்ஸ் எங்க? அதிரசம் முறுக்குன்னு சுட சுட சாப்பிட்டு சுகமாய் பண்டிகை கொண்டாடின எயிட்டிஸ் கிட்ஸ் குழந்தைகள் தான் குழந்தையாய் மகிழ்ச்சியை கொண்டாடினாங்க. இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸ் கிட்ட கேளுங்க, அம்மாயி அப்பாயி தாத்தா வந்தா கூட செல்லை எடுத்துக்கிட்டு பாட்டாவுக்கு டாடா பாய் பாய் சொல்றாங்க. டூ கே கிட்ஸை பத்தி கடைசியா ஒண்ணு சொல்லிக்கிறேங்க, சொந்தத்தோட ஓட்டுறதில்ல, வீட்டு விஷயத்துல வேலையே செய்யறதில்ல, ஆற அமர பண்டிகையை கொண்டாடுறதில்ல. அப்புறம் எங்க மகிழ்ச்சி வரும்? எங்க மகிழ்ச்சி? தீபாவளி புஷ்பானா மாதிரி ஒரே புஷ்ஷு தான். எயிட்டிஸ் கிட்ஸ் காலம் தான் பொற்காலம்.
எங்கையா உங்களுக்கு மகிழ்ச்சி? புஷ்ஷு தான், புசுமானம் கூட இல்லை, புஷ்ஷு அவ்வளோதான். இங்க புஷ்பராஜ் வந்திருக்காரு, ஒருவேளை நம்மளைத்தான் புஷ்ஷுன்னு சொல்றாருன்னு நினைச்சுக்க போறாரு. இது வேற புஷ்ஷு.
எயிட்டிஸ் கிட்ஸ் காலம் தான் பொற்காலம். வித்தார கள்ளி விறகடிக்க போனாலாம் கத்தால முள்ளு கொத்தோட வந்துச்சான் அப்படிங்கிற மாதிரி வெறும் வெட்டி வந்தாதான் டூ கே கிட்ஸ் நடுவர் அவர்களே. சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள், சிறு தோல்விகள், நன்றி உணர்வுகள், மரியாதை அப்படின்னு மனித மாண்புகளை வளர்த்த எயிட்டிஸ் கிட்ஸ் குழந்தைகள் தான் பண்டிகைகளிலும் விழாக்களிலும் மகிழ்ச்சியை தந்தாங்க. நடுவர் அவர்களே, நான் கடைசியா ஒண்ணு சொல்றேன். எயிட்டிஸ் கிட்ஸ் காலம் அம்மா வீடு மாதிரி, டூ கே கிட்ஸ் காலம் மாமியார் வீடு மாதிரி.
சபாஷ்
நடுவர் அவர்களும் அம்மா வீட்டு பக்கம்தான் இருப்பார், இருக்கணும். நடுவர் அவர்களே, நீங்கள் எங்கள் பக்கம் தீர்ப்பை கொடுத்தால் நாங்கள் புத்திசாலிகள், நீங்கள் அவர்கள் பக்கம் தீர்ப்பை கொடுத்தால் நாங்கள் முட்டாள்கள். எங்களை ஒரு புத்திசாலி என்று ஒரு புத்திசாலியால தான் கூற முடியும், எங்களை ஒரு முட்டாள் என்று ஒரு முட்டாளால தான் கூற முடியும். நீங்கள் நீங்களும் நீ ஒரு புத்திசாலியாக தான் இருப்பீர்கள்.
எப்பா,
ஏன் புத்திசாலிதான், ஆதலால் வெற்றி தீர்ப்பை எங்கள் பக்கம் தருவீர்கள் என நம்பி சபையோர் அனைவருக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
சபாஷ் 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 சபாஷ். நல்ல கடைசியா எப்பா உங்களுக்கு நான் தான் கிடைச்சனா கிளாஸ் எடுத்து சொல்லி கொடுத்ததுக்கு.
என்னைய வந்து நாங்க தான் வெற்றி பெற்றோம்னா நீ புத்திசாலி, நீ அந்த பக்கம் வெற்றின்னா நீ முட்டா பயடா, நீ எல்லாம் ஒரு முட்டா பையன், நீ எல்லாம் ஒரு நடுவராக வந்து உட்காந்துருக்கிறிய, கொஞ்சமாவது உனக்கு ஏதாவது இருக்குதா? இதில் வேற எனக்கு சொந்தக்காரன் மாமே தாத்தாங்கிற வேற முட்டா பயல அப்படின்னு சொல்லுது இந்த பாப்பா சொல்லாம. ஏன்னா இன்றைய எயிட்டி கிட்ஸ் காலம் அது எவ்வளோ சின்ன பிள்ளை அங்கீகாரங்கிறது அதுதான். ஒரு எயிட்டி கிட்ஸ் சின்ன பாப்பா டூ கே கிட்ஸை பற்றி இவ்வளவு சிறப்பாக பேச வைக்கணுங்கிறது தான் எங்களுடைய மெயின் தாட்டே. இதில் இதில் பல பேருக்கு என்ன செஞ்சோம், நான் மொத்த கண்டென்ட்டுமே எழுதி கொடுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் சில பேருக்கு ஒரு சில பாயிண்ட்டுகளை மட்டும் கொடுத்து நீங்களே எடுங்க, அப்போ தான் அவங்களால பேச முடியும், அவங்க கற்றுக்க முடியும், அடுத்த லெவலுக்கு போக முடியும். நன்றி. அடுத்ததா இறுதி பேச்சாளராக டூ கே கிட்ஸ் என்று பேச வரும் லக்ஷனா, ஒரு மூன்று இரண்டு மூன்று நிமிடம், அதுக்கு அடுத்து தீர்ப்பு.
உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து பந்தியிடும் போது எல்லா அன்பையும் சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென சுகமெல்லாம் பிறர்க்கென என்று சொல்லாமல் சொல்லிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. பசிக்கும் முகம் பார்த்து பதறும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது. இருக்கும் பிடிசோறு தமக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கூய கோயில் அது. தூய்மை அது வாய்மை, உலகத்தில் சிறந்தது தாய்மை, அதை ஒப்புக்கொள்வதே நேர்மை என்று எழுதினார் கவிஞர் கண்ணதாசன். அந்த தாய்மையை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். இன்றைய தலைப்பு பண்டிகைகளிலும் விழாக்களிலும் மகிழ்ச்சியை தந்தது எயிட்டிஸ் கிட்ஸ் காலமா டூ கே கிட்ஸ் காலமா? இது என்னங்க ஐயோ, ஐயமே வேண்டாம், டூ கே கிட்ஸ் காலம்தான். ஒரு பண்டிகைனா என்னதுங்க? குடும்பத்தோடையும் உறவினர்களோடையும் சேர்ந்து மகிழ்ச்சியா கொண்டாடுறது தான். ஆனா அந்த காலத்துல பக்கத்தூர்ல இருக்கிற உறவினர்களோட பேசுறது என்பதே எட்டா கனியா இருந்தது. ஆனா நாங்க இந்த காலத்துல ஸ்மார்ட்டா ஸ்மார்ட் போன்ல உலகத்துல எந்த மூலையில இருக்கிறவங்களோடையும் பேசி மகிழ்ச்சியா அந்த நாளை கழிக்கிறோம். வாதமா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா? எங்களெல்லாம் பார்த்தா திருவிழால காணா போன மாதிரி இருக்கான். எத்தனை பேரை காணா போய் கண்டுபிடிச்சு கொடுத்தாங்கன்னு கேட்டு சொல்லுங்க நடுவர் அவர்களே.
சொல்லுங்க மணிமாறனே, எத்தனை பேர் இது மாதிரி கண்டுபிடிச்சிங்க நீங்க? திருவிழாவில் எங்களை பார்த்தா என்ன திருவிழாவில் காணா போன மாதிரி இருக்கா? அவங்களாம் கேட்குறாங்க, ஏம்மா எங்களெல்லாம் பார்த்தா என்ன லூஸாக தெரியுதா உனக்கு?
நேரங்காலம் கூட பார்க்காம பட்டாசை வெடிச்சு ஓசோன்ல ஓட்டைய போட்டது அந்த எயிட்டிஸ் கிட்ஸ் காலம். ஆனா அந்த ஓட்டையை அடைக்க நேரங்காலம் வச்சு பட்டாசுகளை வெடிச்சு நாங்க மட்டும் சந்தோஷமா இல்லாம அடுத்து வர சந்ததியரான த்ரீ கே கிட்ஸும் பண்டிகையை மகிழ்ச்சியா கொண்டாடணுன்றதுக்காக வழிவகுக்கிறோம் நடுவர் அவர்களே.
அருமை அருமை. நாங்க மட்டும் சந்தோஷம் இல்லைங்க, அடுத்த திருக்கே கிட்ஸையும் சந்தோஷமா வச்சுக்கிறோம்ல, அதுதானே பெருசு.
இப்ப சொல்லுங்க, ஒரு பண்டிகைய சாஸ்திரத்துக்காகவும் சம்பிரதாயத்துக்காகவும் கொண்டாடாம சமூக பொறுப்போட கொண்டாடுறதுல தானேங்க உண்மையான மகிழ்ச்சியே இருக்கு. எந்த பண்டிகையும் உண்மையா அனுபவத்தை கொண்டாடுறது எங்க டூ கே கிட்ஸ் காலம் தான். இது என்ன, இதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு. புது துணி கூட போட நேரம் இல்லாம பண்டிகை கொண்டாடினது அந்த எயிட்டிஸ் கிட்ஸ் காலம். நினைச்ச போதெல்லாம் புது துணி வாங்கி ஒரு பண்டிகையும் விழாவையும் உருவாக்கி சந்தோஷமா கொண்டாடுறது எங்க டூ கே கிட்ஸ் காலங்க.
ஆமா, அந்த காலத்தில் போய் காஞ்சிபுரத்தில் சேலை வாங்கி பேண்ட்டு பாவாடை தாவணி வாங்கி போட்டாது எயிட்டி கிட்ஸு. இன்னைக்கு பேண்டை வாங்கி கிழிச்சு விட்டுட்டு போடுறது டூ கே கிட்ஸு. இதில் வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு வந்துருக்குது புதுசாக லெக்கின்ஸு. அது போடுறதா இருக்குதா என்னன்னே தெரியல. அன்னைக்கு ஒரு பாப்பா வந்து லைட் கலர் சாண்டில் கலரில் போட்டிருந்தது, உக்காந்துருந்தது. நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அந்த அது லெக்கின்ஸ் போட்டிருக்குன்னே தெரியல. நான் நினச்சேன் என்னடா அந்த புள்ள கீழே பா பேண்ட்டு கீண்டு ஒன்றும் போடாமல் உட்காந்துருக்குதே, இப்படி என்ன பிள்ளைய வளர்த்துட்டாங்களே அப்படின்னு. அப்புறம் தான் அந்த பாப்பா சொல்லுச்சு, அங்கிள் இது லெக்கின்ஸு, நீ எயிட்டி காலம், உனக்கு இதெல்லாம் தெரியாதுன்றுச்சு.
அப்புறம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினாரே ஐயா மணிமாறர் அவர்களே, அவர் சொன்னார் அவர் வீட்டில் இருக்க மாடு கூட பண்டிகை மகிழ்ச்சியா கொண்டாடணுமா. மாடு பண்டிகை மகிழ்ச்சியா கொண்டாடணும்னு நினைச்சவரு தான் வீட்டில் இருக்க தாய்மார் பண்டிகை மகிழ்ச்சியா கொண்டாடணும்னு நினைக்கலையே. அன்னைக்கு தான் இருக்கு பெரிய மெனுவே. ஆனா நாங்க அந்த காலத்துல எங்க தாய்மார்களையும் சேர்த்து டிவியில பட்டிமன்றம் பார்க்கறது என்ன, படம் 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 பார்க்கறது என்ன, வேற லெவல் சந்தோஷத்துல பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்கோம் நடுவர் அவர்களே. அப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டாரே சொல்லியிருக்காரு, கண்ணை கட்டிக்கிட்டு எல்லாம் இருக்குது நீ கூவாத கூவாதப்பா, வட்டம் போட்டுக்கிட்டு சின்ன உலகத்தில் நீ வாழாத வாழாதப்பா. அந்த மாதிரி இந்த எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாம் கண்ணை கட்டிக்கிட்டு அவங்க கொண்டாடுறது தான் மகிழ்ச்சியான பண்டிகைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சின்ன வட்டத்திலே அடைஞ்சு போயிடாம வெளியே வந்து எங்களை மாதிரி டூ கே கிட்ஸும் பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடுறோன்னு பார்க்க சொல்லுங்க நடுவர் அவர்களே. அப்புறம் எ நடுவர் அவர்களே, நீங்கள் எயிட்டிஸ் கிட்ஸாக இருந்தாலும் எங்களோட சேர்ந்து பண்டிகையை வேற லெவல் ஃபன் மோட்ல கொண்டாடுறீங்கல்ல, அப்போ எங்கள் பக்கம் நல்ல தீர்ப்பை வழங்குவீங்க நம்பி வாய்ப்பளித்ததற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, நல்லா கை தட்டலாம். எங்களோட சேர்ந்து உண்மையாலுமே நான் தீர்ப்பு வழங்கிடணும்ப்பா. ஏன்னா என்னைய டூ கே கிட்ஸில் சேர்த்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். உண்மையாலுமே நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும் அன்றும் இன்றும் என்றுமே நான் டூ கே கிட்ஸ் தான். இன்னும் பத்து வருடம் கழித்து பார்த்தாலும் உங்கள் மகள் வந்து இதே இதே இடத்தில் இருப்பாள், நான் இதே இடத்தில் போட்டி விடுவேன். இப்பொழுது தீர்ப்பு வழங்க வேண்டிய நேரம் வந்து விட்டது.
பண்டிகைகளும் விழாக்களும் மகிழ்ச்சியை தந்தது எயிட்டி கிட்ஸா டூ கே கிட்ஸா? கண்ணன் பார்க்குறாரு, மவனே நீ என்ன தீர்ப்பு சொல்கிறேன்னு நான் பார்க்குறேன். என்கிட்ட சொல்லல, இப்போ சொல்லி தாண்டி ஆகணும். இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் உனக்கு டைமே ரெண்டு நிமிஷம் தான், பெல்ல அடிச்சுட்டாங்க. சொல்லி தானே ஆகணும், சொல்லித்தான் ஆக வேண்டும். எந்த தீர்ப்பும் எழுதப்பட்ட தீர்ப்பு, பட் மேடையில் அவர்களுடைய வாதங்களை வைத்து அந்த தீர்ப்பினுடைய தன்மையை பொறுத்து அளிக்கப்படுவது. இதுதான் பட்டிமன்றத்தினுடைய நடைபெறும் ஒரு நிகழ்வு. இப்போ இது எயிட்டி கிட்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள்லாம் பண்டிகை விழாக்களும் கொண்டாடும் பொழுது குடும்பங்களோடு ஒன்றிணைந்து கொண்டாண்டோம், குடும்பங்களோடு ஒன்று ப பண்ணோம். அன்னைக்கு வந்து இருந்த எங்களுக்கெல்லாம் வந்து அன்னோனியம் இருந்தது, ஆரோக்கியம் இருந்தது அப்படிங்கிறத அவங்களுடைய இது நாங்கள் சிறப்பாக கொண்டாடணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எங்கள் டூ கே கிட்ஸில் தான் கொரோனா டைமில் கூட வெளிநாட்டில் இருக்கிற மகன் அம்மா இங்கே இறந்து போய்விட்டார் என்று இருந்தாலும் தன்னால் ஈஸி இது வர பர்மிஷன் கிடைக்கவில்லை என்றாலும் அங்கிருந்தே செல்போன் மூலமாக தன் தாயின் ஈமக்கிரியை சடங்கை கூட பார்க்கும் அளவுக்கு இருக்கும் காலம் டூ கே கிட்ஸ் காலம். இந்த அளவுக்கு டூ கே வளர்ச்சி அடைந்திருக்குது என்று பார்க்க முடிகிறது அல்லவா? இன்னைக்கு நவகராக இன்னைக்கு வாழ முடியுமே. அன்னைக்கு நீங்க டூ கே எயிட்டி கிட்ஸ் என்று சொல்கிறீர்களே, அன்னைய காலகட்டத்துக்கு மாதிரி இன்று இந்த பட்டிமன்றத்துக்கு என்ன மாட்டு வண்டியில வந்தீர்கள்? இன்று நவகநாரிக காரிலும் பைக்கிலும் தானே வந்தீர்கள். ஆதலால் டூ கே கிட்ஸ் தான் என்று இந்த அணி பயங்கரமான வாதத்தை வைத்துள்ளது. இவங்க சொன்னதை பார்த்தா டூ கே கிட்ஸ் தான் அப்படின்னு தீர்ப்பை கொடுக்கணுங்கிற நிலைமை தான் வரும் வரும் போல தெரிஞ்சுது. ஆனால் எயிட்டி கிட்ஸ் இவங்க என்ன சொன்னாங்க, நல்ல சிறப்பாக இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, எங்க கிட்ட அன்னோனியம் ஆரோக்கியம் இருந்தது, ஆனா இன்னைக்கு டூ கே கிட்ஸ் கிட்ட அலட்சியமும் அவசரமும் ஒரு விதமான படபடப்பும் இருக்கின்றது, அலட்சியம் இருக்கின்றது. அம்மா சாப்பிட வா என்றால் அட போமா பெட்ஷீட்டை போர்த்தி கொண்டே பதில் சொல்ல வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு வந்துவிட்டது. இதுதான் இன்றைய டூ கே கிட்ஸ் காலமாக இருக்கிறது. அன்று குடும்பம் எளிமையாக இருந்தது, சந்தோஷம் பெருசாக இருந்தது. ஆனால் இன்று ஆடம்பரம் பெருசாக இருக்கிறது, ஆனால் சந்தோஷம் கம்மியாக இருக்கிறது. தங்களுக்கு பிடித்த மாதிரி வாழ்வது டூ கே கிட்ஸ் காலமாக இருந்தாலும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நோய் நொடி என்றும் வாழ்ந்தது எயிட்டி கிட்ஸ் காலத்தில் என்று சொல்வதால் தந்தையர் தினம், mother's day, friends day, wedding day என தினங்களை கொண்டாடுவதை விட தினங்களுக்கு உரியவர்களை கொண்டாடுங்கள். உங்கள் தந்தையர் தினம், தாயார் தினம், வெட்டிங் தினம் என்று கொண்டாடுவது பதிலாக அந்த தினத்துக்கு உரிய உங்கள் தாய் தந்தையரை கொண்டாடுங்கள்.
பண்டிகையிலும் விழாக்களும் மகிழ்ச்சியை தந்தது எயிட்டி கிட்ஸ் காலமே, எயிட்டி கிட்ஸ் காலமே என்று நீங்கள் விரும்பிய நல்லதொரு தீர்ப்பை வழங்கி முதல் முறையாக மேடை ஏறி பல காலம் பேசும் மேடை பேச்சாளர்களை போல் பேசி நமது சமுதாயத்துக்கு பெருமை சேர்த்த பேச்சாளர்கள் அனைவரையும் பாராட்டி நீங்கள் எல்லாம் உங்கள் பெருத்த கைத்தட்டல்களை இந்த புதிதாக இருந்திருக்கும் இவர்களுக்கு எழுந்து நின்று நீங்கள் ஒரு பெரிய ஆரவாரம் கைத்தட்டல் கொடுத்தால் நாங்கள் வெகுந்த மகிழ்ச்சி அடைவோம். ஏனென்றால் இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் பேச வந்ததே பெரிய விஷயம். இன்று ஒரு பெரிய ஜாம்பவான்கள் நடத்திய பட்டிமன்ற அளவுக்கு இல்லை என்றாலும் ஒரு மிகச்சிறந்த பட்டிமன்றத்தை உங்களுக்காக நடத்தியுள்ளோம். உங்களுக்காக உங்களுக்காக நடத்தியுள்ளோம். ஆதலால் மீண்டும் ஒரு முறை இந்த பச்சிலம் குழந்தைகளுக்காக உங்கள் மகளாக, உங்கள் மகனாக, உங்கள் தம்பி மகனாக, உங்கள் மாமா மகனாக நினைத்து இந்த ஒரு பெருத்த கைத்தட்டல் கொடுத்து அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தீர் என்றால் நாம் வெற்றி பெற்றோம், நம் aarunattu vellalar வெற்றி பெற்றது, இந்த kudumba vila வெற்றி பெற்றது என்று மகிழ்ந்து உங்களிடம் வந்து நன்றி கூறி நன்றி பாராட்டி விடைபெறி மகிழ்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. நந்திதா அவர்களுக்கு அவர்கள் தாத்தா சிறப்பாக பேசியதற்கு நன்கொடை அளித்துள்ளார், வந்து வாங்கிக் கொள்ளவும். இந்த அருமையான